Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. வியாழக்கிழமை காலை வணக்கம். அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு சொல்லுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான ராசி பலன்களையும் பொதுவான ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தவற விட மாட்டீங்க. நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து நான் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்கள் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க் மூலமாக mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க்குக்கு வந்து இந்த ராசி நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்க்கை, ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னா நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிள் டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 23ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினமாக அமைந்துள்ளது. மூன்றாம் பிறை தினம் இன்றைய தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. 11ஆம் இடத்துல குரு மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்களுடன் சுக்கிர பகவான் சேர்ந்து காணப்படுகிறார். லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால சந்திரன் சேர்க்கை பெற்றுள்ளதுனால கண்டிப்பாக மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க இது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பு காரணமாக உங்களது பொருளாதாரமானது மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு தெய்வம் சம்பந்தமான தெய்வ பற்று மேலோங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க என்ன காரியங்கள் பிளான் பண்ணாலும் சரி, உங்க பிளான் படி எல்லா காரியங்களும் சிறப்பாக நடக்குங்க.
மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் நீங்குங்க. ஒரு புத்துணர்வான நாளாக இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு அமையும். இந்த தினம் குடும்ப உறுப்பினருடைய ஒத்துழைப்பு கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனக்கு சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் உத்தியோகத்துல மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்குங்க. பதவிகள் தேடி வரும் நாள். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகள் இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் விநாயகரை நீங்கள் வழிபடுங்கள். அனைத்து விதமான செயல்களிலும் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி தினம். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டு. மேற்படிப்புக்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகுது நண்பர்களே. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக கல்வியில நல்ல முன்னேற்றத்தை பெறுவதன் மூலமாக மாணவர்களுக்கு ஃபியூச்சர் வந்து செக்யூர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. இன்றைய தினம் வாழ்க்கை செட்டில் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறதுனால அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. எல்லா விதமான வயதினர் இருக்கிறவங்களுக்கும் உங்களது வாழ்க்கையை வந்து என்னென்ன விஷயங்கள் ரொம்ப அவசியமோ அது எல்லாமே இன்னைக்கு செட்டில் ஆகக்கூடிய யோகம் இருக்கு. வேலை தேடும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த தினம் அலுவலக பணியாளர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு மனமகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய வகையில் நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு தொழில் வந்து அமையக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு வெவ்வேறு வகையில் இருக்குங்க. உத்தியோக பணிகளில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் எதுவாக இருந்தாலும் சரி நல்லா லாபகரமான சூழ்நிலை இப்போ இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகள் மூலமாக கூட உங்களுக்கு சில அனுகூலமான செய்திகள் மற்றும் செயல்பாடுகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு. உதவிகள் வந்து சேரும். உறவினர்கள் மூலமாகவும் உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்தபடியே வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுது. மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு மனசில் சந்தோஷம் பெருக கண்டிப்பாக தேவையில்லாத விவாதங்களை மட்டும் ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருங்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் சிறப்பாக ரொமான்ஸ் செய்து மனமகிழ்ச்சி கொள்ள முடியுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமையுது. ஆனால் வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மேலும் நீங்கள் பணத்தை வந்து எங்க செலவு பண்றீங்க அப்படின்றத கண்டிப்பாக கணக்கெடுக்க வேண்டியது அவசியம். பணத்தை செலவிடக்கூடிய அந்த ஓட்டைகளை வந்து அடைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எனவே அப்பொழுதுதான் உங்களுக்கு கண்டிப்பாக நிதி நிலைமை மேம்படும். எனவே அதற்கான முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எழுந்தாலும் நீங்கள் பனிக்கட்டி போல அதை கண்டிப்பாக உருக்கி சிறப்பாக வந்து சமாளிச்சிடுவீங்க. எனவே மகிழ்ச்சிகள் பெருகும், கவலைகள் மறையும் நாள், உற்சாகம் மற்றும் புத்துணர்வு ஆகியவை அதிகரிக்கக்கூடிய நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக கிரீன் கலர் அமையும். மேலும் நம்பர் 5 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழ்நிலை ஏற்படுங்க. மனசில் இருக்கக்கூடிய கவலையெல்லாம் நீங்கி புத்துணர்வு பெறக்கூடிய யோகம் இருக்கு. தேவையான உதவிகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க.
இன்னைக்கு டெக்னிக்கலான சில விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க உங்கள் வேலைகளில். உங்கள் வேலைகளை வந்து சிறப்பாக நீங்கள் நுட்பமான விஷயங்கள் கூட புரிந்து கொள்ளக்கூடிய யோகத்தை இப்பொழுது நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு எல்லா விதமான உதவிகளும் செய்து உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒத்துழைப்பு மூலமாக, குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு மூலமாக குடும்ப வாழ்க்கை மிக மிக இனிமையாக மாறும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு பெருகும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் இந்த தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வெவ்வேறு வகையில மகிழ்ச்சிகள் பெருகும் நாள் இன்றைய தினங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையுமே கொடுத்து முடித்து மனநிறைவு பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் கூட வசூலாகுங்க. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு அதிகம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.